அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வேளையில கூட உங்கள் மத்தியில் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள கொடுத்த கர்த்த கிருபைக்காக நன்றி. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சீயோனே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே. சிறைப்பட்டு போன சபையோரே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே. ரத்தமே ரத்தமே இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ரத்தமே ரத்தமே இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்க திரும்பவும் உயிர்ப்பித்து மகிழ்ச்சியாக்கும். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்க திரும்பவும் உயிர்ப்பித்து மகிழ்ச்சியாக்கும். இரட்சண்ய சந்தோஷத்தால் நிரப்பி ஆவியில் நிறைவை திரும்ப தாரும். இரட்சண்ய சந்தோஷத்தால் நிரப்பி ஆவியின் நிறைவை திரும்ப தாரும். இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, இரத்தமே இரத்தமே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாளில் கூட பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கின்றேன். ஹல்லேலூயா.
நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோம், எதற்காக அழைக்கப்பட்டோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா நாம் வந்து தேவனுக்காக ஓடுறதுல ஒரு தாமதம் இருக்காது. அது மட்டும் இல்லை, நாம் வந்து வந்த காரியங்கள் முடிந்தது அப்படின்ட்டு நம்ம ஓய்ந்திருக்க மாட்டோம். தேவனுக்காக ஏதாவது செய்யணும், தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்காக ஏதாவது செய்யணும், என் வாழ்க்கையில் ஏதாவது செய்யணும், என் குடும்பத்தில் ஏதாவது செய்யணும், என்னுடைய நடையில், என்னுடைய உடையில், என்னுடைய பேச்சில், என்னுடைய செயலில், என்னுடைய பார்வையில், என்னுடைய வார்த்தையில், என்னுடைய ந ஒவ்வொரு நாளும் செயலில் நான் ஒவ்வொரு காரியத்தையும் நான் எப்படி யோசிக்கிறேன், சிந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் அது வந்து ஆண்டவருக்கு நான் வந்து ஆண்டவர் என்னை இதற்காகத்தான் படைத்தார், இதற்காக தான் அழைத்தார் என்ற ஒரு நம் நோக்கம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம அனாவசியமாக காரியங்களை செய்யப்பட மாட்டோம், அனாவசியமான வார்த்தைகளை பேச மாட்டோம், நேரத்தை வீணடிக்க மாட்டோம். அதனால் கர்த்தர் வந்து இந்த நாளில் நமக்கு இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக ஏசாயா நாற்பது இருபத்தி ஆறு, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை இலக்கத்திட்டமாக புறப்பட பண்ணின அவைகளையெல்லாம் பேர் பேராக அழைத்தவராமே. அவருடைய மகா பலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும் அவைகளில் ஒன்றும் குறையாமல் இருக்கு இருக்கிறது. யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்? பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போகிறதுமில்லை, இளைப்படைதும் இளைப்படுகிறதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய பக் புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, தேவனுக்காக நம்ம எதையாகிலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை ஆராதிக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும். அதே போலதான் ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை உண்டாக்கினாரு. ஆதாம் ஏவாளை உண்டாக்கினதுக்கு காரணம் என்னன்னா, தேவன் வந்து ஏதேன் தோட்டத்தில் உலா வரும்பொழுது அவர் வந்து அவர்களோடு கூட பேசணும், அவர் அவர்களோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அப்போ த அம் அவருடைய பிள்ளைகள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாருங்க அப்படின்னு பார்த்துட்டு அவரு சந்தோஷப்படுறதுக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய ஆதாம் ஏவாளும் என்ன பண்ணாங்க, தேவனுக்கு நேரத்தை கொடுக்காம சர்பத்தோடு நேரத்தை செலவிட்டாங்க. அவங்க சர்பத்தோடு பேசி உறவாடின காரணத்தினால தான் அவங்க வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்ம பாருங்க, சாதாரணமாக ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துருக்கிறோம். நமக்கு வந்து ஒரு நம்ம அப்பா அம்மா நல்ல காரியங்களை சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பேச்சு கேட்காம நம்ம வேற யாரோடைய பேச்சு கேட்டு நம்ம வந்து அவங்களுடைய வார்த்தைக்கு நம்ம செவிசாய்ப்போம் அப்படின்னாக்கா அது வந்து தவறான வழியில கொண்டு போய் விடும் நம்மள. ஒரு சிலருடைய வாழ்க்கையில வந்து தவ வேற ஒருத்தர் வந்து தப்பா சரியானதை போதிப்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்க நீ இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எது சரி எது தவறுன்னு நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அதனால கர்த்தர் வந்து ஞானமாக நம்மளை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது நாம் வந்து அநீதியான காரியங்களை நம்ம நம்பி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதனால தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம விட்டுவிடணும். ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றாம் அதிகாரம். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள் என்னுடையவன். அப்போ கர்த்தர் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து பாவமான வாழ்க்கை இருந்த போது நாம வந்து ஆண்டவரை நோக்கி நமக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு மனசுல வந்து இது இருந்தா அந்த ஒரு எண்ணம் இருந்தா போதும். என்னன்னா, ஐயோ நான் செய்யறது சரியா தவறா, நான் செய்யறது காரியம் நியாயமா உண்மையா, இது சத்தியமா, இது தேவனுக்கு பிரியமா இருக்குமா அப்படின்னு நினைச்சோம்னா, இது மற்றவர்களுக்கு நன்மையா இருக்குமா அப்படின்னு நினைச்சாலே போதும், கர்த்தர் வந்து நம்மளை வழிநடத்த ஆரம்பிச்சிடுவாரு. அந்த எண்ணம் மட்டும் நமக்குள்ள இருந்தாலே போதும். நான் போற வழி கரெக்டா அப்படின்ற எண்ணம் நமக்கு சந்தேகம் நமக்குள்ள வந்துட்டா போதும். ஐயோ நான் போற வழி இது கரெக்டா தப்பான்னு தெரியலையே, ஆனால் நான் போயின்னுக்கிறேனே, என்னை யாரும் வழி நடத்த இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வந்தாலே போதும், தேவன் வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா நாம் வந்து நம்மளுடைய தேவன் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நாம் வந்து தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாக இருக்கிற தேவனாக இருக்கிறாரு. நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருக்கு நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. நாம் நம்மளுடைய ஜபத்தை அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறாரு. நம்ம கண்ணீரை துடைக்கிற தேவனாக இருக்கிறாரு. நம்மளுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்படி இருக்கிற தேவன் வந்து நம்மளுடைய இருதயத்துல அந்த எண்ணம் வந்தாலே போதுங்க, அன்பான தேவன் நமக்கு பக்கத்துல வந்து நின்றுடுவாரு. மகளே நான் உனக்கு உதவி செய்யறேன், மகனே நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல, ஆண்டவரே இவங்ககிட்ட நான் போய் ஆண்டவரை பத்தி எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய வாயில அந்த வார்த்தைகளை வைப்பாரு. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் ஜீவிக்கிறார், கர்த்தர் உண்மையானவர், கர்த்தர் உனக்காக ஜீவனை தந்தார் என்ற வார்த்தைகள் நம்ம வந்து தானாவே பேசுவோம். அப்போ வந்து அந்த வார்த்தைகளை வந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் எதை குறித்தும் கவலைப்படாம கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த வாழ்க்கையில கர்த்தருக்காக வாழணும், கர்த்தருக்காக செயல்படணும் அப்படின்ற நினைப்பு நம்மளுக்கு இருந்தாலே போதும். கர்த்தர் நம்மை சிருஷ்டித்த காரணம் என்னன்னு நம்ம அறிந்துக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஏசாயா அறுபத்தி ஆறு ரெண்டு, என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். சிறுமைப்பட்டு நம்ம வந்து தன்னைத்தானே தாழ்த்தணுமா? அப்போ ஆண்டவருடைய வார்த்தை வந்து நம்மளுடைய இருதயத்தில் இருந்துச்சுனாக்கா நாம் தாழ்த்தப்படுவோம். நம்ம நம்மளே நாம தாழ்த்தணும். மற்றவர்கள் வந்து நம்மளை தாழ்த்தும் பொழுது அது வந்து நம்மளுக்கு அவமானம் இருக்குமா இருக்கும். ஆனால் நம்மளே நாமளே தாழ். புதிய ஏற்பாடில் ஆண்டவர் ஒரு ஒரு வாச உவமையாக சொல்லியிருப்பார். ஒருவர் உன்னை வந்து கூப்பிட்டு அந்த நல்ல இடத்துல வந்து உக்காரு, அந்த இடத்துல நீ வந்து உக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள நம்ம வந்து கூப்பிடுற வரைக்கும் நம்ம வந்து தரையில தான் உக்காரணும். அவங்க வந்து இல்லைன்னா நம்மளை விட அதிகமான கௌரவ கௌரவப்படுத்துகிறவங்க வந்து வரும்பொழுது நம்மளை கீழே இறக்கி விட்டுட்டு அவங்கள மேலே தூக்கி வைக்குவாங்க. அதனால நாம் வந்து எப்பவுமே தாழ்ந்தவர்களாகவே இருக்கணும். அதாவது நம்ம எல்லா விதத்துலையும் தாழ்ந்தவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா தேவன் வந்து உயர்ந்து இருக்கிறாரு. அவர் உயர்ந்தவராக இருந்தும் தம்மை தாமே தாழ்த்தினபடினால்தான் இந்த பூமிக்கு வந்து நம்ம மனுஷனாக இருந்த நம்மை, பாவிகளாக இருந்த நம்மை ஏற்றுக்கொண்டாரு. அது போல தான் நாம தாழ் தாழ்த்தப்பட்டு நாம் மற்றவர்களுக்கு இடம் கொடுக்கும் பொழுது நாம் வந்து உயர்த்தப்படுவோம். கர்த்தருடைய பார்வையில், மற்றவர்களுடைய பார்வையில் உயர்த்தப்படுவோம். இப்போ வந்து ஒருத்தருக்கு பஸ்ஸு பஸ்ஸில் போயின்னு இருக்கோம்னு நினச்சிக்கோங்க. நான் ரொம்ப ரொம்ப நாளாக இதை ரொம்ப வாட்டி பார்த்துருக்குறேன், ரொம்ப வாட்டி செயல்பட்டு இருக்கிறேன். நான் பஸ்ஸில் போயின்னு இருந்தாலும் சரி, மற்ற அந்த பஸ்ஸில் போயின்னு இருக்கும்போது ஒரு வயசானவங்களோ இல்லை முடியாதவங்களோ வரும்பொழுது நானே ஏந்திரிச்சு இடம் கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஏந்திரிச்சு இடம் கொடுப்பேன். என்னால் முடி முடியாது அப்படியாவது அவங்க அந்த இடத்துல இருக்காங்க, நான் வேறு இடத்துல இருக்கிறேன்னாக்கா முடியாது. என் சீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நான் அவங்கள பார்த்தேன்னா கூப்பிட்டு நானே என் இடத்துல உட்கார வைக்குவேன். ஆனால் சில சில பேர் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு அவங்க பார்க்கறதுக்கு நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆனால் நிற்கிறவங்க வந்து குறைவோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி அப்படி அதுதான் தா தன்னைத்தானே தாழ்த்துகிறது. அவங்க நம்மளே நாம் வந்து அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் வந்து என்னை தாழ்த்தி நான் அவங்கள உயர்த்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் நமக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகும்போது நம்மளுக்கு வயசாகும், நம்மளுக்கு ஒரு பலவீனம் வரும். அப்போ வந்து நம்ம நமக்கு நமக்கு வந்து யாராச்சும் இடம் கொடுப்பாங்க. அதுதான் சில காரியங்களை நான் சொல்ல வரேன். அதனால் தேவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக ஆமோஸ் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாம். அவர் பர்வதங்களை உருவாக்கினவரும் காற்றை சிருஷ்டித்தவரும் மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகின்றவரும் விடிய காலத்தை அந்தகாரமாக்குகிறவரும் பூமியினுடைய உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உலாவுகிறவருமாயிருக்கின்றார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஹல்லேலூயா. இந்த வசனத்துல சொல்லியிருக்கு, அவர் வந்து சேனைகளின் கர்த்தருடைய என்பது அவருடைய நாமம். அவர் பர்வதங்களின் மேல் பர்வதங்களை உருவாக்கினவர். மலைகள், பர்வதங்கள், குகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன பார்க்குறோம், அதெல்லாம் அதையெல்லாம் உருவாக்கினவர் கர்த்தர் தானே. இப்போது அங்கங்கே பார்க்கும்பொழுது பூமி அதிர்ச்சிகள், ஃப்ளைட்டு கிராஷு, அப்புறம் ஆக்சிடெண்ட்டு, நிறைய விஷயங்கள், பூகம்பங்கள், எரிமலை அப்படியெல்லாம் நடக்குது. அங்கெல்லாம் அதெல்லாம் என்ன, தேவனுடைய கோபம்தான். தேவனுடைய கோபத்தினால்தான் நடந்து கொண்டு இருக்குது. நம்ம வந்து பாவம் பெருகி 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 நம்ம வந்து உணர்வில்லாத இருக்கிறோம். உணர்வில்லாத நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்வு அடையணும் அப்படின்றதுனால தான் தேவன் வந்து உணர்வை உணர்வை கொடுக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். நம்மளை வந்து சீர்படுத்தும்படிக்கு வந்திருக்கிறார். அதனால நம்ம பாவத்தை விட்டு அகன்று போவோம், விலகி விலகி நிற்போம், பாவத்துக்கு விலகி போவோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். அதற்காக தேவனை நம்ம ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நம்மை காத்து கொண்டார், கர்த்தர் நம்மை உயர்த்திருக்கிறார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் நம்மை நடத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிச்சயமா நம்பும் பொழுது கர்த்தருடைய ப பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். நம்ம வந்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்வோமானால் தேவன் நம்மை கா ரட்சிக்க முடியாது. நம்ம வந்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யும் பொழுது தேவன் வந்து நம்மளை கைவிடுகிற தேவனாக இருக்கிறார். அதனால தேவனுக்கு பிரியமானதை செய்வோம், பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. மல்கியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாம் எல்லோருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ? நாம் நம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவர் அவனவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணினான். அப்போ பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? நம்மை சிருஷ்டித்தவர் கர்த்தர், நம்மை உருவாக்கினவர் கர்த்தர், நாம் அவர் வந்து நம்மை நம்ம வழிநடத்தி இருக்கிறாரு. ஆனாலும் நாம் வந்து அவருக்கு விரோதமாக செய்திருக்கிறோம், அவருக்கு விரோதமாக பேசியிருக்கிறோம், அவருக்கு விரோதமாக காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சகோதரரை பகைக்கிறது கர்த்தருக்கு விரோதமானதா. அதனால நாம் வந்து நம்மளுடைய சகோதரர்களை அவர்கள் பாவம் செய்திருக்கலாம், துரோகம் செய்திருக்கலாம், நம் மீறி இருக்கலாம், எல்லாவற்றையும் கர்த்தரே மன்னிக்கிறார்னா நீங்களும் யார் நானும் யாருங்க அவங்கள மன்னிக்காத இருக்கிறதுக்கு, அவங்கள குற்றவாளின்னு சொல்றதுக்கு நீங்களும் நாங்களும் நானும் அதுக்கு நான் தகுதி இல்லை. ஏன்னா நான் செய்த குற்றங்களை தேவன் மன்னித்து இருக்கிறாரே, நீங்க செய்த குற்றங்களை கர்த்தர் மன்னித்திருக்கிறாரே, நம்மளுடைய சந்ததிகள் செய்திருக்கிற குற்றங்களை மன்னித்திருக்கிறாரே. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு சகோதரனையும் ஒரு சகோதரரோ ஒரு உறவினர்களோ நம்ம நேபர் யார் ஒரு குற்றம் செஞ்சிருந்தாலும் அவங்கள மன்னிக்கணும். அவங்கள மன்னித்து கர்த்தருடைய வழியில கொண்டு வரணும். இது பாவமான காரியம், நீங்க செஞ்சிட்டீங்க, தவறான செய்துட்டீங்க, மீண்டும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புத்தி சொல்லி ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வரணுமே ஒழிய அவங்கள தண்டிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் இவ்வளவு வசனங்களோடு கூட நம்மளோட பேசியிருக்கிறாரு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் கூட நம்மளே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. தூயாவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை. தூயாவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை. வனபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. வனபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தகப்பனே, நீர் ஆண்டவரே சிருஷ்டிகர் என்பதை உணரக்கூடிய கர்த்தாவே இருதயத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா உம்மை நீர் ஆண்டவரே எங்களை சிருஷ்டித்தீர், வானத்தையும் பூமியும் அண்ட சராசங்களையும் படைத்தீர். உமக்கே கர்த்தாவே மகிமை உண்டாவதாக ராஜா. நாங்கள் சிருஷ்டியை அல்ல ராஜா, சிருஷ்டிகரை ஆராதிக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் சிருஷ்டித்த கர்த்தாவே இந்த கல்லையோ மண்ணையோ கர்த்தாவே மரத்தையோ கர்த்தாவே நாங்கள் ஆராதிக்க கூடாது ஆண்டவரே. எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் நீர் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர் என்பதை கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே அறிந்து கொள்ளவும், இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளவும், பூமியில் உள்ள எல்லாரும் கர்த்தாவே கர்த்தரே தெய்வம் என்று அறிந்து கொள்ள உம்மையே ஆராதிக்க கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வேளையில கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்களிலே கர்த்தாவே தேவ கரம் ஆண்டவரே வெளிப்படட்டும் ஆண்டவரே, தேவ பிரசனம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தகப்பனே அப்பா அவர்களை விரும்புகிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமானதாய் கர்த்தாவை விரும்பவும் அதை கர்த்தாவை நீர் வாய்க்க செய்யவும் கிருபை தருவீராக. கர்த்தருடைய சித்தத்தின்படி தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்க என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு போதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். வழி தவறி வழி விலகி கர்த்தாவே போய்கொண்டு இருக்கிற பிள்ளைகளை என் தேவன் சந்திப்பீராக ராஜா. அவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை குறித்து அவர்களோடு கூட பேசி கர்த்தாவே நீர் அவர்களை கர்த்தாவே பாவமான வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கி கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழத்தக்கதாக சிருஷ்டிகரை நினைத்து கர்த்தாவே வாழ என் தேவன் கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக நன்றி ராஜா. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த ஜாய்குன் சேனலையும் ஆண்டவரே, அப்பா அதை நடத்துகிற சகோதரர்களையும் கர்த்தாவே, அப்பா தகப்பனே, அதில் வேலை செய்கிற பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சகோதரருடைய கணவன், சகோதரருடைய மனைவி, பிள்ளைகள் கர்த்தாவே, பெற்றோரையும் கர்த்தாவே ரட்சித்து பாதுகாத்துக் கொள்வீராக, தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டு இருக்கிற, கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவ தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரை விடுதலை தருவீராக, ரட்சிப்பை தருவீராக, சுகம் பலன் ஆரோக்கியம் தருவீராக, விடுதலை தந்து ஆசீர்வதிப்பீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் ஒருவருக்கே மகிமை செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம்.